டிட்வா புயல் காரணமா தமிழகத்துல எல்லா மாவட்டங்களுக்கும் மழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. வானிலை மையம் என்ன அலர்ட் கொடுத்திருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். வங்கக்கடல்ல உருவான டிட்வா புயல் இலங்கை பகுதிகளில் இருந்து இன்று மாலை முழுமையா விலகி தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருது. பத்து கிலோமீட்டர் வேகத்துல இப்ப டிட்வா புயல் நகர்ந்து வந்திருக்கு. இந்த புயல் வேதாரண்யத்துல தென்கிழக்கே தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்கால்ல தெற்கு தென்கிழக்கே நூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையில தெற்கு தென்கிழக்கே இருநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கே முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கு. இந்த புயலோட தாக்கம் காரணமா இன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, காரைக்கால் மற்றும் புதுச்சேரி பகுதிகளுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல இருக்க அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைக்கான எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. புயல் காரணமா தமிழக கடலோர மாவட்டங்கள்ல நிறையவே வந்து காற்று வீசக்கூடும், இது கரையை கடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு கடலோர பகுதிகளை ஒட்டி செல்லும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. நாளை மதியம் முதல் டிசம்பர் ஒன்னாம் தேதிக்குள்ள புயல் வலுவிழக்க வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் ஒன்னாம் தேதிக்கு அப்புறமா தமிழகத்துல மழை வந்து படிப்படியா குறையும்னு தெரிவிச்சிருக்காங்க. புயலோட தாக்கம் காரணமா டெல்டா மற்றும் அதை ஒட்டிய கடலோர மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் பலத்த தரை காற்று மணிக்கு எழுபதுல இருந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்துல இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த புயல் காரணமா பதிமூணு மாவட்டங்கள்ல கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. வானிலை ஆய்வு மையம் இந்த எச்சரிக்கையை இப்ப சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மழை காரணமா யாரும் வெளியே வர வேண்டாம், சேஃபா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்க ஊர்லயும் மழை இருக்கான்னு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க.